வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ஒரு அசாதாரணமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் விரிவா அலச போறோம். நம்ம கிட்ட இப்படிக்கு வயிறு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தோட சில பகுதிகள் இருக்கு. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நம்ம வயிறே நம்ம கிட்ட பேசுற மாதிரி அதோட பார்வையிலிருந்து எழுதப்பட்டிருக்கு. இதுல நம்ம செரிமான மண்டலம், ஆம், இந்த சிக்கலான ஒரு ஆச்சரியமான சிஸ்டம், இது எப்படி இயங்குது, அப்புறம் நம்ம அன்றாட சந்திக்கிற நெஞ்செரிச்சல், அதாவது ஜிஇஆர்டி, அப்புறம் வயிற்றுப்புண், அல்சர், திடீர்னு வர்ற அப்பண்டிசைட்டிஸ் வலி, சில சமயம் கொஞ்சம் சங்கடமா இருக்கிற வாயு தொல்லை, இது மாதிரி பிரச்சனைகள் பத்தியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற இந்த பயணத்தை கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கலாமா? வாங்க.
நிச்சயமா. இந்த ஆதாரங்கள் காட்டுற மாதிரி செரிமானங்கிறது வெறும் வயித்துல மட்டும் நடக்கிற ஒரு விஷயம் இல்ல பாருங்க. இது ஒரு பெரிய டீம் ஒர்க். உங்க வாயில ஆரம்பிச்சு உணவு குழாய், வயிறு, அப்புறம் பல அடி நீளமுள்ள சிறுகுடல், பெருங்குடல் வழியா போய் முடிகிற ஒரு பெரிய பயணம். அது மட்டும் இல்லாம கல்லீரல், பித்தப்பை, கணையம் மாதிரி துணை உறுப்புகளும் ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தாதான் அந்த முழு படமும் நமக்கு கிடைக்கும்.
முதல்லயே ஒரு ஆச்சரியமான தகவலோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். சராசரியா ஒரு மனுஷனோட உயரம் ஒரு ஆறு அடின்னு வச்சுக்கிட்டா, அவங்க செரிமான பாதையோட நீளம் எவ்வளோ இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கேட்டா மலைச்சு போயிடுவீங்க. சுமார் முப்பது அடி. ஆமா, உங்க உயரத்தை விட அஞ்சு மடங்கு அதிகம். இந்த நீண்ட வளைஞ்சு நெளிஞ்ச பாதையில வயிறு ஒரு ரொம்ப முக்கியமான இடத்தை பிடிக்குது. ஒரு கிரைண்டர் மாதிரி உணவை அரைச்சு கூழாக்குது.
ஆமா, அந்த அரைக்க ரயிலுக்கு வயித்துல சுரக்க ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அது ரொம்ப முக்கியம். அது எவ்வளவு பவர்ஃபுல்னா ஒரு இரும்பு ஆணிய போட்டா கூட கரைச்சிடும் சொல்றாங்க. இந்த அமிலமும் பெப்சின் மாதிரியான நொதிகள், அதாவது என்சைம்ஸ், உணவை கெமிக்கலா உடைக்க உதவுற சில புரோட்டீன்கள், இது எல்லாம் சேர்ந்துதான் சிக்கலான சாப்பாட்டை எளிய சத்துக்களா மாத்துது. இவ்ளோ ஸ்ட்ராங்கான ஆசிட் வயித்துல இருக்கு, ஆனா உங்க வயித்து சுவருக்கு ஒன்னும் ஆகலையே, எப்படி?
அதுதான் பெரிய ஆச்சரியம். வயிறு தன்னைத்தானே காப்பாத்திக்க ஒரு சளி மாதிரி ஒரு திக்கான லேயர், மியூக்கஸ் லேயர்னு சொல்றாங்க இல்லையா, அதை சுரக்குதான். அதுதான் அந்த ஆசிட் கிட்ட இருந்து வயிற்று சுவரை காப்பாத்துது. அந்த புத்தகத்துல ஒரு நல்ல உவமை சொல்றாங்க. கிராமத்துல மண்பானை செய்யறதுக்கு முன்னாடி மண்ணுல இருக்கிற கல்லெல்லாம் எடுத்துட்டு தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு பக்குவப்படுத்துவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் வயிறு வந்து உணவை பக்குவப்படுத்துதான். நல்லா இருக்குல்ல இந்த கம்பேரிசன்?
ரொம்ப சரியான ஒப்பீடு. சரி, உணவு இப்படி அரைப்பட்ட பிறகு அது சிறுகுடலுக்கு போகணும். ஆனா போன வழியிலே திரும்பி மேல வந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் நம்ம செரிமான பாதையில முக்கியமான அஞ்சு இடங்கள்ல கதவுகள் மாதிரி வேலை செய்யற சுருக்கு தசைகள், அதாவது ஸ்பிங்டர்ஸ் இருக்கு. இது ஒரு ஒன் வே மாதிரி, உணவு முன்னாடி போறத உறுதி செய்து பின்னாடி வரத தடுக்குது.
ஓ.
இதனால தான் நாம தலைகீழா நின்னா கூட சாப்பிட்ட சாப்பாடு வெளியே வராம இருக்கா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்பிங்டர்ஸ், இந்த கதவுகள் சரியா மூடாம போனா பிரச்சனை வருமா? உதாரணமா உணவு குழாய்க்கும் இரைப்பைக்கும் நடுவுல இருக்கிற அந்த கீழ் உணவு குழாய் ஸ்பிங்டர், அது கொஞ்சம் லூசா இருந்தா என்ன ஆகும்?
நீங்க சரியா கேட்டீங்க. அந்த சுருக்கு தசை கொஞ்சம் வீக்கா இருந்தா வயித்துல இருக்கிற ஆசிட் கலந்த உணவு அது மேல் நோக்கி உணவு குழாய்க்குள்ள ரிஃப்ளெக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். இதனால தான் நெஞ்சு பகுதியில ஒரு மாதிரி எரிச்சல் உணர்வு வருது. இதத்தான் நாம நெஞ்செரிச்சல் அல்லது ஜிஇஆர்டி, கேஸ்ட்ரோ எசோஃபேஜியல் ரீஃப்ளெக்ஸ் டிசீஸ்னு சொல்றோம். இது வெறும் தசை பலவீனம் மட்டும் காரணம் இல்ல. சில சமயம் நம்ம சாப்பிடுற சாப்பாடு, நம்ம பழக்க வழக்கங்கள் கூட இத அதிகப்படுத்தலாம்.
சரி, அடுத்து குடலோட இயக்கம் பத்தி பேசலாமே. உணவு வயித்துல இருந்து சிறுகுடலுக்கு போனதும் அது எப்படி நகர்ந்து போகுது? அது பாட்டுக்கு அப்படியே மிதந்து போகுமா?
அப்படிலாம் இல்ல. குடல் சுவர்கள் தானாவே சுருங்கி விரியும். அந்த அலை மாதிரி ஒரு இயக்கம் இருக்கும். இந்த இயக்கத்தை பெரிஸ்டால்சிஸ் அப்படின்னு சொல்றோம். இது ஒரு ரிதம் மாதிரி, தாள லயத்தோட நடக்கிற அலை இயக்கம். அந்த உணவு கூழ மெதுவா சிறுகுடல் பெருங்குடல் வழியா முன்னாடி தள்ளிக்கிட்டே இருக்கும். நீங்க அத பத்தி யோசிக்கவே வேணாம், அது பாட்டுக்கு நடக்கும். உங்க குடல் ஒரு நாளைக்கு பல தடவை இப்படி இயங்கிட்டே இருக்கு.
இந்த பெரிஸ்டால்சிஸ், இந்த அலை இயக்கம் சீரா நடந்தா பிரச்சனை இல்ல. ஆனா இதுல ஏதாவது மாற்றம் வந்தா, ஒருவேளை ரொம்ப வேகமா நடந்தா, இல்ல ரொம்ப மெதுவா?
நல்ல கேள்வி. இந்த பெரிஸ்டால்சிஸ் இயக்கம் ரொம்ப வேகமாயிடுச்சுன்னா உணவு வேக வேகமா குடல் வழியா போயிடும். அப்போ அதுல இருக்கிற தண்ணி சத்து சரியா உறிஞ்சப்படாது. அதனால வயிற்றுப்போக்கு, டயரியா வரும். இதுவே இந்த இயக்கம் ரொம்ப ஸ்லோவா, மந்தமா நடந்தா கழிவுகள் குடல்லையே ரொம்ப நேரம் தங்கி அதுல இருக்கிற தண்ணிச்சத்தெல்லாம் உறிஞ்சப்பட்டு மலம் ரொம்ப இறுகி போயிடும். அதனால மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் வரும். இது வந்து குடலோட அந்த நார்மல் ரிதம் தப்புதுன்னு அர்த்தம்.
இப்போ ஒரு ரொம்ப ஆச்சரியமான விஷயத்துக்கு வரோம். நம்ம மனநிலைக்கும் வயித்துக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு அந்த புத்தகத்துல சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? நீங்க கவனிச்சிருப்பீங்க, பரீட்சைக்கு போறதுக்கு முன்னாடி சிலருக்கு வயிறு ஒரு மாதிரி கலக்கும், இல்ல ரொம்ப ஹாப்பியா இருந்தா நல்லா பசிக்கும். அதே நேரம் ரொம்ப சோகமா கவலையா இருந்தா பசியே எடுக்காது. இது எப்படி நடக்குது?
இது நூத்துக்கு நூறு உண்மை. இத வந்து வெறும் மனசு சம்பந்தப்பட்டதுன்னு நினைக்க கூடாது. உங்க குடல்ல இரண்டாவது மூளை, செகண்ட் பிரெயின் அப்படின்னே சொல்றாங்க. ஏன் தெரியுமா? உங்க மெயின் மூளையில இருக்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட அதே எண்ணிக்கையில, அதாவது சுமார் நூறு பில்லியன் நரம்பு செல்கள் உங்க குடல் சுவர்கள்ல இருக்கு. இந்த குடல் நரம்பு மண்டலம் என்டரிக் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவோம். இது உங்க மூளையோட நேரடியா கனெக்ட் ஆயிருக்கு. அதனால உங்க எமோஷன்ஸ், மன அழுத்தம், பயம், சந்தோஷம் எல்லாமே உங்க குடலோட ஏக்கத்தை, செரிமான என்சைம்கள் சுரக்கிறத நேரடியா பாதிக்குது. அதனால மனசு அமைதியா வச்சுக்கிறது நீங்க நினைக்கிறத விட உங்க டைஜஷனுக்கு ரொம்ப முக்கியம்.
அப்போ வயித்து வலியோ செரிமான பிரச்சனையோ வந்தா அதுக்கு காரணம் நாம சாப்பிட்ட சாப்பாடு மட்டும்தான் அப்படின்னு நினைக்காம நம்ம மனநிலையும் ஒரு காரணமா இருக்குமோன்னு யோசிக்கணும் இல்லையா?
சரி, இப்போ செரிமானத்துக்கு ஹெல்ப் பண்ற மத்த உறுப்புகளை பத்தி பாப்போம். கல்லீரல், பித்தப்பை, கணையம்னு சொன்னீங்களே, அவங்களோட பங்கு என்ன? கல்லீரலை ஒரு காவல்காரன் மாதிரி ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலைகளை செய்யுதுன்னு சொல்றாங்களே.
ஆமா, கல்லீரல் ஒரு பெரிய ரொம்ப முக்கியமான உறுப்பு. அத ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்னு சொல்லலாம். இல்லனா ஒரு பெரிய கெமிக்கல் ஃபேக்டரின்னு கூட சொல்லலாம். நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து வர்ற சத்துக்களை உடம்புக்கு ஏத்த மாதிரி மாத்தி தேவைப்படும் போது யூஸ் பண்றதுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்குது. ரத்தத்துல கலந்து வர்ற நச்சு பொருட்கள், தேவையில்லாத மருந்துகள், இதையெல்லாம் ஃபில்டர் பண்ணி பாதிப்பில்லாம மாத்துது. இது மாதிரி நூத்துக்கணக்கான வேலைகள். அதுல ஒரு முக்கியமான வேலை பித்த நீர், அதாவது பைல் சுரக்கிறது.
பித்த நீர் எதுக்கு யூஸ் ஆகுது? அத பித்தப்பை, கேல் பிளாடர் சேமிச்சு வைக்குதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம், பித்த நீர் முக்கியமா கொழுப்பு சத்து செரிமானத்துக்கு ரொம்ப தேவை. கல்லீரல் சுரக்கிற இந்த பைல் ஜூஸ கல்லீரலுக்கு கீழே ஒட்டி இருக்கிற ஒரு சின்ன பை மாதிரி இருக்கிற உறுப்பு, அதுதான் பித்தப்பை, கேல் பிளாடர். அது சேகரிச்சு கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி வச்சுக்கும். நாம கொழுப்பு அதிகமா உள்ள உணவை சாப்பிட்டதும் பித்தப்பை சுருங்கி அந்த பித்த நீரை சிறுகுடலுக்கு அனுப்பும். அங்க அது பெரிய கொழுப்பு துளிகளை சின்ன சின்னதா உடைச்சு செரிமான என்சைம்கள் ஈஸியா வேலை செய்ய ஹெல்ப் பண்ணும். ஆனா சில சமயம் இந்த பித்தப்பையில கற்கள், கால்ஸ்டோன்ஸ் உருவாகி பிரச்சனை வரலாம். இது ரொம்ப காமனா பாக்குற ஒரு பிரச்சனை.
அடுத்து இன்னொரு முக்கியமான அசிஸ்டன்ட் கணையம், பான்கிரியாஸ். வயிறுக்கு பின்னால மறைஞ்சிட்டு இருக்கிற இந்த உறுப்பை அந்த புத்தகத்துல ஒரு எரிமலைன்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படி?
கணையத்தை அப்படி சொல்றதுக்கு காரணம், அது ரெண்டு விதமான முக்கியமான வேலைகளை செய்து பாருங்க. ஒரு பக்கம் எரிமலை எப்படி லாவாவை கக்குதோ அது மாதிரி புரோட்டீன், கொழுப்பு, கார்போஹைட்ரேட் எல்லாத்தையும் செரிக்க வைக்க தேவையான பவர்ஃபுல்லான என்சைம்ஸ சுரந்து குடலுக்கு அனுப்புது. இன்னொரு பக்கம் எரிமலை புகையா அனுப்புற மாதிரி இன்சுலின், குளுக்கோகான் மாதிரி ஹார்மோன்களை சுரந்து நேரடியா ரத்தத்துல கலக்குது. இந்த ஹார்மோன்கள் தான் நம்ம பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுது. அதனால தான் கணையம் பாதிப்படைஞ்சா டைஜஷன் பிரச்சனையும் வரலாம், டயபெட்டிஸும் வரலாம்.
கணையம் இவ்ளோ முக்கியமான உறுப்புனா அதை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன?
கணையம் ரொம்ப, எப்படி சொல்றது, ரொம்ப சென்சிட்டிவான உறுப்பு. முக்கியமா அளவுக்கு அதிகமா ஆல்கஹால் சாப்பிடுற பழக்கம் கணையத்தை ரொம்ப மோசமா பாதிக்கும். அதே மாதிரி பித்தப்பையில உருவாகிற கற்கள், அது அங்கிருந்து நகர்ந்து வந்து கணைய குழாய, அப்பெண்டிக்ஸ் டக்ட அடைச்சிக்கிட்டா கணையத்துல இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கம் ஏற்படும். இத கணைய அழற்சி அல்லது பேங்க்ரியாட்டிக் பேங்க்ரியாடைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். இது சாதாரண வயிற்று வலி மாதிரி இருக்காது. ரொம்ப கடுமையான வலியோட சில சமயம் உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எமர்ஜென்சி. அக்யூட் பேங்க்ரியாடைட்டிஸ்னு சொல்லுவோம். உடனடி ட்ரீட்மெண்ட் தேவை.
சரி, இந்த முக்கிய உறுப்புகளை தாண்டி நாம அடிக்கடி கேள்விப்படுற, நிறைய பேர் அனுபவிக்கிற சில காமன் பிரச்சனைகளை பத்தி பேசலாம். முதல்ல அப்பெண்டிசைட்டிஸ். இந்த வலி வந்தா எப்படி இருக்கும்? அந்த அப்பெண்டிக்ஸ் அப்படிங்கிற உறுப்பு எதுக்கு தான் இருக்கு நம்ம உடம்புல?
அப்பெண்டிசைட்டிஸ் வலி பொதுவா தொப்புல சுத்தி ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு சில மணி நேரத்துல படிப்படியா வலது பக்க அடி வயிற்றுக்கு அந்த வலி ஷிஃப்ட் ஆகும். அந்த இடத்துல தொட்டாலே வலிக்கும், இருமுனா நடந்தா கூட வலி அதிகமாகும். அப்பெண்டிக்ஸ்ங்கிறது பெருங்குடலோட ஆரம்ப பகுதியில ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு சின்ன விரல் மாதிரி நீட்டிட்டு இருக்கிற ஒரு உறுப்பு. அதோட உண்மையான ஃபங்க்ஷன் என்னன்னு இன்னும் கூட சரியா தெரியல. ஒரு காலத்துல அது தேவையில்லாத ஒரு வெஸ்டீஜியல் உறுப்புன்னு நினைச்சாங்க. ஆனா அதுல இன்ஃபெக்ஷன் ஆகி வீங்கி வெடிச்சிட்டா அது உயிர்க்கே ஆபத்து. அதனால தான் அப்பெண்டிசைட்டிஸ்னு கன்ஃபர்ம் ஆனா உடனடியா சர்ஜரி பண்ணி அதை எடுத்துடணும்.
அடுத்ததா அல்சர், பெப்டிக் அல்சர், அதாவது வயிற்றுப்புண். இது எப்படி வருது? இதுக்கு காரணம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறது தானே, இல்ல வேற ஏதாவது காரணமா?
வயிற்று புண்ணுங்கிறது இரைப்பையிலயும் வரலாம், கேஸ்ட்ரிக் அல்சர், இல்ல முன் சிறுகுடல்லையும் டியோடனல் அல்சரும் வரலாம். இதுக்கு மெயின் காரணம் நான் முன்னாடி சொன்ன அந்த பவர்ஃபுல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிடுக்கும் வயிற்று சுவரை பாதுகாக்கிற அந்த மியூக்கஸ் லேயருக்கும் நடுவுல இருக்கிற பேலன்ஸ் பாதிக்கப்படுறது தான். பல வருஷமா காரமான சாப்பாடு, மன அழுத்தம் இதுதான் அல்சருக்கு காரணம்னு எல்லாரும் நம்பிட்டு இருந்தோம். ஆனா ஒரு பெரிய பிரேக் த்ரூ என்னன்னா, ஹெலிகோபாக்டர் பைலோரி அப்படின்னு ஒரு பாக்டீரியா தான் பெரும்பாலான அல்சர்களுக்கு முக்கிய காரணம்னு கண்டுபிடிச்சது. ஆமா, இந்த கண்டுபிடிப்புக்காக நோபல் பரிசு கூட கொடுத்தாங்க. இந்த எச் பைலோரி பாக்டீரியா வயிற்று சுவரை பாதிச்சு ஆசிடால புண் ஏற்பட வழி செய்யுது. அதே சமயம் மன அழுத்தம், புகைப்பிடிக்கிறது, சில வலி மாத்திரைகள் இதெல்லாம் அல்சரை இன்னும் மோசமாக்கலாம் அல்லது புண் ஆறத லேட் ஆக்கலாம்.
அப்புறம் கிட்டத்தட்ட எல்லாரும் எப்பவாவது அனுபவிச்சிருக்கிற ஒரு சங்கதி, வாயு தொல்லை. சில சமயம் இது ரொம்ப அசௌகரியமா இருக்குமே. வயித்துல ஏன் இவ்ளோ கேஸ் ஃபார்ம் ஆகுது? புத்தமகன் படத்துல விவேக் சொல்ற மாதிரி இது அவ்வளோ பெரிய பிரச்சனையா?
ஆங், வயித்துல கேஸ் உருவாகிறது ஒரு நார்மலான விஷயம்தான். இதுக்கு ரெண்டு மெயின் சோர்ஸ் இருக்கு. ஒன்னு, நாம சாப்பிடும்போதும் பேசும்போதும் குடிக்கும்போதும் நமக்கே தெரியாம கொஞ்சம் காத்த முழுங்கிடுறோம். ஏரோஃபேஜியான்னு சொல்லுவோம். இந்த காத்துல இருக்கிற நைட்ரஜன், ஆக்சிஜன் பெரும்பாலும் ஏப்பம் வழியா வெளியேறிடும். இன்னொன்னு, நம்ம சிறுகுடல்ல செரிக்கப்படாம பெருங்குடலுக்கு வர்ற சில கார்போஹைட்ரேட்ஸ், ஃபைபர் இதெல்லாம் அங்க இருக்கிற கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் நொதிக்கும் போது, அதாவது ஃபெர்மெண்டேஷன் பண்ணும்போது hydrogen, methane, carbon dioxide மாதிரி கேஸ் உருவாகுது.
இந்த வாயு வெளியேறுவது ஆரோக்கியமானதுன்னு சொல்றீங்க. அப்போ எப்போ இது ஒரு பிரச்சனையா மாறுது? அப்புறம் அந்த கெட்ட வாடை ஏன் வருது?
இந்த கேஸ் ஏப்பம் மூலமாகவோ இல்ல ஆசனவாய் வழியா பிளாட்டலன்ஸோ ஒரு நாளைக்கு சராசரியா ஒரு பத்து இருபது முறை வெளியேறுவது முற்றிலும் நார்மல், ஹெல்த்தி தான். ஆனா சில சமயம் இந்த கேஸ் குடலுக்குள்ள மாட்டிக்கிட்டு வெளியேற முடியாம போனா வயிறு உப்புசம், வலி இதெல்லாம் வரலாம். அல்லது ரொம்ப அதிகமா கேஸ் போனாலோ, குறிப்பா ரொம்ப கெட்ட வாடையோட போனாலும் அது சங்கடமா இருக்கும். அந்த துர்நாற்றத்துக்கு காரணம் பெருங்குடல்ல உருவாகிற அமோனியா, ஹைட்ரஜன் சல்ஃபைட் மாதிரி குறைந்த அளவுல இருக்கிற சில வாயுக்கள் தான்.
இது பெரும்பாலும் நாம சாப்பிடுற சில உணவுகளை பொறுத்தது. பீன்ஸ், முட்டைக்கோஸ், பால் பொருட்கள் மாதிரி சிலருக்கு. அப்புறம் குடல் பாக்டீரியாக்களோட வகைகளை பொறுத்தும் மாறும்.
இத்தனை பிரச்சனைகள் இருக்கு. இதையெல்லாம் டாக்டர்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? வயித்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு எப்படி பார்க்க முடியும்?
இப்போ மெடிக்கல் டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கு. எண்டோஸ்கோபி அப்படிங்கிற டெஸ்ட் ரொம்ப முக்கியமானது. இதுல ஒரு சின்ன கேமரா பொருத்தின மெல்லிய வளைஞ்சு கொடுக்கிற ஒரு டியூப வாய் வழியா உள்ள செலுத்தி உணவு குழாய், இரைப்பை, முன் சிறுகுடல் வரைக்கும் உள்ள எப்படி இருக்குன்னு நேரடியாவே ஒரு ஸ்கிரீன்ல பார்க்க முடியும். இது மூலமா அல்சர் இருக்கா, வீக்கம் இருக்கா, ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் அறிகுறி இருக்கான்னு துல்லியமா கண்டுபிடிக்கலாம். தேவைப்பட்டா சின்னதா ஒரு டிஷ்யூ சாம்பிள் எடுத்து பயாப்சிக்கும் அனுப்பலாம். ஒருவேளை அல்சர்ல ப்ளீடிங் இருந்தா கூட எண்டோஸ்கோபி பண்ணும்போதே சில கருவிகள் மூலமா அதை நிறுத்தவும் முடியும். இது மாதிரி ஸ்கேன்ஸ், பிளட் டெஸ்ட்னு பல முறைகள் இருக்கு. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. சில சமயம் வயித்து வலி ரொம்ப சிவியரா திடீர்னு வரும். உதாரணமா அப்பெண்டிசைட்டிஸ், கணை அழற்சி, அல்சர்ல ஓட்ட விழுந்துடுறது, குடல் அடைப்பு மாதிரி நிலைமைகள்ல வலி தாங்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். இத அர்ஜென்ட் அப்டாமன் அப்படின்னு சொல்வோம். அதாவது உடனடி மெடிக்கல் அட்டென்ஷன் தேவைப்படுற சீரியஸான வயிற்று பிரச்சனை. இந்த மாதிரி சமயங்கள்ல நீங்களா வலி மாத்திரை போடுறதோ இல்ல யாராவது சொல்றாங்கன்னு நாட்டு வைத்தியம் பாக்குறதோ ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அது நோயோட உண்மையான தன்மையை மறைச்சிடும். ட்ரீட்மெண்ட் லேட் ஆகி உயிருக்கே ஆபத்தாகிடலாம். அந்த புத்தகத்துல கூட சில நிஜ அனுபவங்களை வார்னிங்கா சொல்றாங்க, சரியான நேரத்துல ட்ரீட்மெண்ட் எடுக்காததால வந்த விபரீதங்கள் பத்தி. அதனால திடீர்னு கடுமையான வயிற்று வலி வந்தா யோசிக்காம உடனடியா டாக்டரை பாக்குறது தான் புத்திசாலித்தனம்.
அப்போ இந்த முழு டிஸ்கஷன்ல இருந்தும் நம்ம கத்துக்கிட்டது என்னன்னா, வயிறுங்கிறது சும்மா உணவு அரைக்கிற ஒரு மெஷின் இல்ல. அது நம்ம உடலோட ஒரு சென்ட்ரல் ஹப் மாதிரி. கல்லீரல், கணையம் மாதிரி உறுப்புகளோட டீம் ஒர்க், குடலுக்கும் மூளைக்கும் இருக்கிற அந்த கனெக்ஷன்.
ம் அப்புறம் ஹெச் பைலோரி மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியத்தை முடிவு பண்ணுது.
மிகச் சரியா சொன்னீங்க. நம்ம ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியம் தான் பேஸ். ஏன்னா உடம்புக்கு தேவையான எல்லா நியூட்ரியன்ஸும் இங்கிருந்து தான் அப்சார்ப் ஆகுது. இங்க பிரச்சனைனா அது உடம்பு முழுக்க அதோட பாதிப்பை காட்டும். அதனால நம்ம உணவு பழக்கம், லைஃப் ஸ்டைல், நம்ம மனநிலை, இது எல்லாத்துலயும் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இந்த விரிவான அலசலுக்கு பிறகு உங்க மனசுல ஒரு கேள்வியை மட்டும் விட்டுட்டு போறேன். உங்க வயிறு, உங்க செரிமான மண்டலம் உங்களுக்கு சின்ன சின்ன சிக்னல்கள் மூலமா என்ன சொல்ல ட்ரை பண்ணுதுன்னு நீங்க எப்பதாவது நின்னு கவனிச்சிருக்கீங்களா? ஒரு சின்ன ஏப்பம், ஒரு வயிற்றுப் பொருமல், ஒரு லேசான வலி. ஒருவேளை அது சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேட்டா பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடியே நம்மள நாமளே பாதுகாத்துக்கலாமோ? அடுத்த முறை உங்க வயிறு ஏதாவது சொல்லும்போது கொஞ்சம் ஸ்ரத்தையோட கேளுங்க. நன்றி.